தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சித்திரை 28ஆம் தேதி பகல் 1:24 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கின்றார். தனுசு ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்தில், அதாவது மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு 11ஆம் வீடு, 1ஆம் வீடு, 3ஆம் வீடு ஆகிய வீடுகளை பார்வையிடுகின்றார். இதனால் இந்த தனுசு ராசி நேயர்கள் இதுவரை உடல் உபாதை பெற்று வந்தவர்கள் ஆரோக்கியம் பெற்று திகழ்வார்கள். நிறைய பணம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, பெருந்தனம் சேரக்கூடிய அமைப்பு. வயிறு சம்பந்தமான நோய்கள், சிரசு சம்பந்தமான நோய்கள் இவைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பம் ஆகும். அதே மாதிரி மனக்கவலை, மனதிலே இருக்கக்கூடிய நிறைய கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் அதெல்லாம் மறைந்து அழகு கூடும், புகழ் உண்டாகும், ஆயுள் விருத்தி அடையும், வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். நல்ல ராத்திரி தூக்கம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல உறக்கம் வரும். நிறைய கனவுகள் கண்டு குழப்பத்தில் உள்ளவர்கள் இனி கனவுகள் இருக்காது. உடல் புஷ்டி பெற்று நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே மாதிரி வெற்றி நமக்கு இனிமேல் வெற்றி தான். நிறைய புகழ், நிறைய வெற்றி, யோகங்கள் நிறைய இருக்கும். உடல் வலிமை அதிகமாகும். சகோதரம், இளைய சகோதரங்கள், நம்மை சார்ந்த இளைய சகோதரங்கள் இது வரைக்கும் சண்டை சச்சரவு போட்டிருந்தாலும் இனி வரும் காலங்களில் அவர்கள் நம்முடன் ஒற்றுமையாக இருப்பார்கள். காது சம்பந்தப்பட்ட நோய், கண் சம்பந்தப்பட்ட நோயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் விருத்தி உண்டாகும். இது வரைக்கும் தொழிலில் நிறைய நஷ்டங்கள், தொழில் சரியாக லாபம் இல்லாமல் போகிறது, இது மாதிரி உண்டாகிட்டு இருந்த தொழிலெலாம் இனி வரும் காலங்களில் நல்ல தொழில் விருத்தி அம்சம் உண்டாகி இந்த ஒரு வருஷத்தில் குருவின் பார்வைப்பட்டதனால் எந்த தொழிலையும் தைரியமாக செய்யலாம். நல்ல அதனால் வருமானம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பூமி விருத்தி உண்டாகும். பூமியினால் ஆதாயம். நமக்கு இடங்கள் வாங்குவதோ அல்லது நம்முடைய இடத்தை விற்பதோ மேற்கொண்டால் நமக்கு பூமியினால் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நம்மை வெற்றி நோக்கி செல்ல வைக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் அதான் முக்கியம். வெற்றி நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகும்.
மூத்த சகோதர சகோதரிகள் இதுவரை நம்மிடம் பகை பாராட்டினாலும் அவர்கள்லாம் ஒற்றுமையாக சேரக்கூடிய காலகட்டங்கள் இப்பொழுது உருவாகுது. பணியில் இருப்பவர்கள், அதாவது வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும், பணி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே மாதிரி நிறைய ஆபரணங்கள்லாம் நிறைய வாங்கலாம், அதனால் நமக்கு ஆதாயம் உண்டாகும். விவசாய தொழிலில் உள்ளவங்களுக்கு பயிர் செய்வதன் மூலம் நல்ல ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். கால்நடை ஜீவனங்கள் வாங்கி விற்க சிறந்த நேரமாகும். அறிவு நல்ல வேலை செய்யும். இந்த நேரங்களில் நமக்கு அறிவு சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணாலும் மனசில் ஏதாவது ஒரு கஷ்டம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். இனி வரும் காலங்களில் நமக்கு மனதுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காரிய சித்தி, அதாவது நம்ம எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலமாக இது அமையும். அதாவது நாம் நஷ்டமான நிலைகளில் போயிருந்தால் கூட இனி வரக்கூடிய காலங்களில் லாப காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகி வரும். அதே மாதிரி தொழிலில் நல்ல விருத்தி அம்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். எனவே வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை அணிவித்து அன்றைய தினத்திலே குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் சுலோகங்கள்லாம் சொல்லி வழிபட்டால் இந்த தனுசு ராசி நேயர்கள் மிக சிறப்பான நிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இதெல்லாம் இருக்குது. உத்திராடம் 1ஆம் பாதம் வரைக்கும் இருக்குது. இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் வியாழக்கிழமை விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், வாழ்வில் சுகம் பெறுங்கள். வணக்கம்.